இரவுல பயமுறுத்தும் தீப்பற்றி எரியக்கூடிய கொள்ளிவாய் பிசாசோட பார்ட் டூ வீடியோவின் தொடர்ச்சி இது. முதலாவதா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது கொள்ளிவாய் பிசாசு பத்தின தகவல் இல்ல, மீத்தேன் எனப்படும் தீப்பற்றக்கூடிய ஒரு கேஸ் பத்தின தகவல் தான். இந்த மீத்தேன் வாயு அழுகி போன உணவு கழிவு, தாவர கழிவு, விலங்கு கழிவு போன்ற எளிதில் உக்கி போகக்கூடிய பொருட்களால் உற்பத்தியாகும். பெரும்பாலும் குப்பை மேடுகள், சதுப்பு நிலம், மிருகங்கள், ஆடு மாடு கொட்டகையில அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்க விலங்கு கழிவுகள் காணப்படும். அதே சமயம் நிலக்கரி சுரங்கம், கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம்னு இந்த பயாலஜிக்கல் ப்ராசஸ் காரணமா மீத்தேன் வாயு உற்பத்தியாகி தேங்கி இருக்கும். ஒரு சின்ன தீப்பொறி அல்லது மின்சார ஸ்பார்க் ஏற்பட்டாலும் கூட இது உடனடியாக தீப்பற்ற ஆரம்பிக்கும். பெரும்பாலும் சதுப்பு நிலம், வயல் நிலம், ஆடு மாடு கொட்டகைன்னு தாவர கழிவு, விலங்கு கழிவு அதிகமாக காணப்படும் இடங்கள்ல தான் இந்த மீத்தேன் வாயு பரவி இருப்பதால தீப்பற்றக்கூடிய வாய்ப்பு அதிகம். இதை பார்த்து மக்கள் கொள்ளி வாய் பிசாசுன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த நிகழ்வும் அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சதால மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பேய் பிசாசுன்னு இது மேல மூட நம்பிக்கை கொள்ள ஆரம்பிச்சாங்க. கரண்ட் வந்த காலத்துக்கு அப்புறம் தீப்பந்தம், விளக்குகள் குறைய ஆரம்பிச்சப்போ கொள்ளிவாய் பிசாசும் கூடவே சேர்ந்து காணாம போயிடுச்சு. கிராமத்துல கூட மக்கள் ஸ்மார்ட்டா யோசிக்க ஆரம்பிச்சதால கொள்ளிவாய் பிசாசு காணாம போய் அது சமையல் கேஸா மாறிடுச்சு.